சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் அதிமுகவில் இருந்து இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் தவெக பக்கம் மாறினார்களா? இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிரபல சினிமா விமர்சனங்கள் குறித்து பேசி வரும் தமிழக வெற்றி கழகத்தின் தீவிர ஆதரவாளர்களுமான பிரச்சார ரங்கசாமி சமீப காலம் வரை அந்த கட்சிக்காக சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி வருகிறது. இந்த நிலையில் ஒரு மூலமாக திமுக உள்ள எதிர்க்கட்சிகளை கடுமையாக விமர்சித்த அவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைக்கு திறம்பட ஆதரவு அளித்து வந்தார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்களுடன் தாவ தவெக பக்கம் மாறிய தொண்டர்களாக இருந்தாலும் இருந்தாலும் கூட தொண்டர்களுக்கு ஒரு அதிருப்தியில் உள்ளா உள்ளடக்கியுள்ளது. ஆனால் பிக்பாஸ் சீசனில் ஒன்பது தொடங்கிவிட்டதுடன் தனது வழக்கமாக அரசியல் விமர்சனங்களை நிறுத்தி நிகழ்ச்சியை பற்றிய பதிவுகள் மற்றும் அப்டேட்களை தனது சமூக வலைதளங்களில் பகிர ஆரம்பித்துள்ளது. இதனால் அவரது பங்குகளை பேசிக்கொண்டு தான் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பின்தொடரும் பலரும் ஒரு சிச்சைக்கு தள்ளப்பட்டு தான் இருக்கிறார். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் ஒருவர் தனது பதிலில், தயவு செய்து பிக்பாஸ் போன்ற சினிமா நிகழ்வுகளில் மூழ்கி நேரத்தை வீணடிக்க வேண்டாம். தமிழ்நாட்டை காப்போம். நாம் போராட வேண்டிய நேரம் இது. அரசியல் விழிப்புணர்வோ நமக்கு தேவையானது என்று எழுதியுள்ளார். அதற்கு பதிலளித்துள்ள சினிமா விமர்சனங்கள், இதனையடுத்து நம்ம பார்க்கும் பொழுது திமுக எல்லாம் நாட்டை பாதுகாக்க இருக்காங்க, நம்ம பிக் பாஸை பார்த்துட்டு ஜாலியாக இருப்போம் என கூறியுள்ளார். இந்த உரையாடல் தமிழக வெற்றி கழக ஆதரவாளர்களிடமேயே முக சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்பொழுது இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்ற நிலையில் பிரச்சாரமாகத்தான் இருக்கிறது. பிரசாந்த் ரங்கசாமியின் நிலைப்பாடு குறித்து அரசியல் ஈடுபாடு குறித்து புதிய விவகாரத்தை கிளப்பியுள்ளது என்றுதான் தொடரப்படுகிறது. அதாவது அதிமுக பக்கம் இருந்து கட்சிகள் இருந்து எம்எல்ஏக்கள் மொத்தம் இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் வந்து தவெக பக்கம் திடீர் மாறுகிறார்கள்னா காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உட்கட்சி மோதலாக ஊழலும் கூசலும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறித்து எந்த விதமான மாற்றங்களும் திருப்பங்களும் மாறலாம் தான் கூறப்படுகின்ற நிலையில், அதாவது இந்த கட்சியின் செயல்பாடுகளை குறித்து தான் எம்எல்ஏக்களும் தொண்டர்களும் இருக்கிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீர்கள், தவெக பக்கம் கரூர் சம்பவம் பற்றி இருந்தாலும் கூட ஒருபுறம் நல்லது தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலி இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலோடு இணைந்து இருங்கள். நன்றி, வணக்கம்.